கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீ போய் கழுவு, சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன். இயேசுவை நமக்காக அனுப்பினார். எதுக்கு தெரியுமா? நாம் சுகமாய் இருப்பதற்காக. இந்த குருடனை எல்லாரும் வெறுப்பேத்தினாங்க சீஷர்கள். இவன் செய்த பாவமா, இவன் அப்பா செய்த, இவன் தாத்தா செய்த பாவமா? ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தையில போய் கழுவுனார், காண்கிறேன். நான் சொல்றேன், கழுவி சுத்தம் பண்ணுகிற கர்த்தர். அதுக்காகவே இயேசுவை உங்களுக்கு அனுப்பினார். அவர் வந்தது எதுக்கு தெரியுமா? உங்களுக்கு உதவி செய்வதற்கு. என்ன உதவி வேணாலும் செய்வார். நீங்க இப்போ ஒரு ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்துல ஒரு உதவி வேணும்னு கேட்டா கட்டாயமா அவர் உதவி செய்வதற்காக உங்களிடத்தில் அனுப்பப்பட்டவர். எனக்கு இந்த காரியத்துல ஒரு விடி வேணும், ஒரு விடிவெளி வேணும்ப்பா, விடிவு வேணும், பிரச்சனையா இருக்கு, கர்த்தர் உதவி செய்வார். எதுல? சுகவீனத்துல உதவி செய்வார், பலவீனத்துல உதவி செய்வார். உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவுடைய உதவிகள் நிறைய பெற்றவங்க சீஷர்கள். சீஷர்கள் கேட்டாங்க, ஆண்டவரே நாங்க எல்லாத்தையும் உம்மிட்டு உம்மை பின்பற்றணும், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நூறத்தனையாய் இந்த உலகத்துல நீ எல்லாவற்றையும் அனுபவிப்பாய், எல்லாவற்றையும் அனுபவித்து தான் உன்னை கொண்டுட்டு போவேன், சும்மா உன்னை கொண்டு போக மாட்டேன். இந்த உலகத்துல உங்களுக்கு உதவி செய்கிற இயேசு பலவீனத்துல மட்டும் இல்ல, பினான்சியல்ல கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய், கடனுக்கு உதவி செய்வார். எப்படி யாக்கோபுக்கு ஆடுக்கு ஒரு ஐடியா கொடுத்து உதவி செய்தாரோ, அந்த லாபான நைட்ல எச்சரித்தார் பாருங்க, நீ அவன்கிட்ட நலபலம் ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு. உங்களுக்கு தொல்லை கொடுத்தவனுக்கு ஆண்டவர் இயேசு சொல்ற வார்த்தை, என்னை நான் உன்னை தொலைச்சிருவேன், நலம்பலம் ஒண்ணும் சொல்லாத. ஒரு ராத்திரி முழுதும் எவ்வளவு அழகான கர்த்தர் பாருங்க. ஆமானுக்காக இல்ல, அந்த மொர்தேக்காய்க்காக அவனை தூங்கவே விடல பாருங்க. எவ்வளவு நல்ல கர்த்தர், அவன் தூங்கவே இல்லை. ரெக்கார்டிக்கலை பார்த்துட்டு இருக்கான். மொர்தேக்காய் உதவி செய்ததை பார்க்கிறான். நல்ல கர்த்தரா இருந்து அவனுக்கு ஒரு பெரிய மகிமை கொடுத்தார், தூக்கினார் பாருங்க. ராஜ கிரீடத்தை, ராஜ மகிமையை கொடுத்தார், குதிரையை கொடுத்தார். அப்படி உங்களை உங்கள் பிள்ளைகளை அப்படி சிங்காசனத்தில் உயர்த்தி உங்களை மேல கொண்டு வைக்க அவர் சித்தமா இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, உதவி செய்கிற இயேசு இன்னைக்கு எல்லாருக்கும் உதவி செய்வார். இந்த சத்தியத்தை கேட்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் உதவி செய்து தேவ மகிமை வெளிப்படுத்த வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென்.